Hi, welcome to my Thirupalai Valarmathi channel. சிரிப்புக்கு பஞ்சமில்லை. ஆயா லைவை தொடர்ந்து பாருங்கள், வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். சில பிள்ளைங்களா லைவு பட்டுங்களா, லவ் you love you. நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? நான் ஒரு பாட்டு பாடுறேன், நல்லா இருக்கான்னு சொல்லு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல, துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லு வச்சார் வள்ளுவர் சரிங்க, துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. அந்த மாதிரி சரிங்களா? எங்கள் குடும்பத்தில் பார்ட் ஒன்றா வச்சுக்கோங்க. இந்த இதை பார்ட் ஒன்றுன்னா என்ன தெரியுமா? இந்த பேச முடியல, என்ன சொல்கிறேன், நான் வீடியோவிலலாம் அழுகிறேன் தெரியுமா? யாரை நினச்சி அழுகிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லவா? எனக்கு என்னைய வளர்த்த தாத்தா, அவர் பேர் எம் அடைக்கலம். பெரிய அடைக்கலம், சின்ன அடைக்கலம்னு ரெண்டு தாத்தா இருக்காங்க. அதில் ஒரு தாத்தா சிங்கப்பூர்காரங்க, சின்ன அடைக்கலம் தாத்தா வந்து மதுரையில் இருக்கிறவங்க. எங்கள் அம்மா பத்த தாத்தா. அவர் அவ்வளவு என்னைய செல்லஞ்செல்லமாக வளர்த்தாரு, அப்படி பார்த்தாரு. என்னம்மா உங்களை உங்கள் அம்மா அப்பா வளர்க்கலையான்னு கேட்குறீங்க, கேட்பீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெட்டி வாக்கப்பட்டு போன இடத்துல வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை கொடுமையான கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. அவங்க வந்து சுய நினைவே இல்லாமல் இருந்தாங்க. எங்கள் அம்மாக்கிட்டே நாங்கள் வளரவே இல்லை, சரிங்களா? எங்கள் அம்மா விவரம் தெரிஞ்ச அப்புறம்தான் எங்கள் அம்மாவே தெரியும். பத்து வயசுக்கு அப்புறம்தான் இவங்க தான் எங்கள் அம்மாண்டே எங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா வந்து அடிச்சிருக்காங்க, மண்டையை உடச்சிருக்காங்க, நிறையா கொடுமையெல்லாம் படுத்திருக்கிறாங்க. பரவாயில்ல, அதை கொஞ்சமாக சொல்லிட்டு முடிச்சுக்கிருவோம். ஏன் எங்கள் தாத்தாவை பிடிக்கும்னு சொன்னால், எங்களை எங்களை ரொம்ப எங்கள் நல்லா வளர்த்தாருப்பா, நல்லா வளர்த்தாரு. எங்கள் அம்மா வந்து முடியாமல் இருக்காங்கல்ல, அதனால ஒரு அம்மா செல்லம்மான்ற ஒரு அம்மாவை அவங்க அந்த காலத்தில் தான் அஞ்சு பொண்டாட்டி ஆறு பொண்டாட்டி இருப்பாங்களே, அதில் ஒரு பொம்பளையோட மக அவ செல்லம்மா, சரிங்களா? அந்த அம்மாவும் எனக்கு பாட்டி. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த அம்மா என்ன பண்ணாங்க, எங்கள் அம்மா முடியலன்னொன்னே எங்கள் நாங்கள் நாலு பேர், எங்கள் நாலு பேரை வந்து வளர்க்க ஆள் வேணும்ல, அதனால அந்த செல்லம்மா என்ற ஒரு அம்மாவை கட்டிட்டு வந்தாங்க. நாங்கள் யார்? அந்த வீட்டுக்கு மூத்ததார்த்து எங்கள் தாத்தா எம் அடைக்கலம் அவர்களுக்கு மூத்ததார்த்து பிள்ளையோட பேத்திங்க. நல்லா கேளுங்க, நாங்கள் யார்? அந்த வீட்டுக்கு மூத்ததாரத்து வீட்டு பிள்ளையோட மகளுங்க. அந்த காலத்தில் இஷ்டத்துக்கு பொண்டாட்டி எடுத்தாங்க, அதெல்லாம் ரொம்ப கதை, சரிங்களா? ஒன்றொன்னா நான் சொல்கிறேன். அப்போ அந்த அம்மா வந்து எங்களை வளர்க்குறதுக்காண்டி கட்டிட்டு வந்தாங்க. கட்டிட்டு வந்துட்டு இந்த அம்மா என்ன செஞ்சிருச்சு, வளர்க்குறேன் வளர்க்குறேன் வளர்க்குறேன்ட்டு, ஏன் வளர்த்தம்மா செல்லம்மா, எங்களை ஏன் வளர்த்த, எதுக்காண்டி வளர்த்த? உங்கள் அப்பா வீட்டிலேருந்து காசு கொண்டு வந்து வளர்த்தியா? உங்கள் தம்பி சக்திவேல் காசு கொடுத்து வளர்த்தையா? ஆ நீ எப்படி இருந்த, என்னண்டு வளர்ந்த, எவ்வளோ கஷ்டப்பட்ட, அதெல்லாம் நீ நினைக்கலை. எங்களை எப்படி பத்தணும் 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 நினச்சி எப்படியெல்லாம் பற்றி விட்ட பத்தியா? அப்போ எவ்வளோ கெட்டிக்கார பொம்பளையாக இருந்திருக்கா. இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேன். எதுக்கு வளர்க்குற நீ? சும்மா அனாதை ஆசிரமத்துலேருந்து எடுத்து வளர்த்தியா? சொல்லுமா, நான் கேட்குறேன். பப்ளிக்கில் உலகமே பார்க்கும். இதுக்கு நீ முடிஞ்சால் பதில் சொல்லு, சரியா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன் வாழ்க்கையை, அப்புறம் முழுசாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்ட, எங்கள் மூத்ததாரத்துக்குரிய சொத்தை நீ கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டேங்கிட்ட. போ, நல்லாரு நல்லாரு, உன் மூணு பையங்கள் நல்லா இருக்கணுமா? நாங்கள் நாங்கள் ரோட்டில் போகணும். எங்கள் வீட்டில் இருந்த அண்டா பானை குத்து விளக்கு, எவ்வளோ பெரிய காசி பானையை நான் தூக்கி தண்ணி எடுப்பேன். எவ்வளோ பெரிய அண்டாவை தூக்கி நான் இடுப்பில் அங்கே அங்கே குழாயிலேருந்து தண்ணி கொண்டு வருவேன். அந்த அண்டாலாம் எங்கம்மா? காசி பானையெல்லாம் எங்கம்மா? ஏம்மா எங்களை இப்படி ஏமாற்றிட்டியம்மா. அதுக்கெல்லாம் உங்களுக்கு கடவுள் பதில் சொல்லியே தீர்வாருமா. நான் என் வாயால் உனக்கு சொல்ல மாட்டேன், சரியா? எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தால் எங்கள் எங்களை ரோட்டில் விட்டுட்டு எங்களை விரட்டணும் விரட்டணும்னு விரட்டிட்டு எப்படி எங்கள் க பணம் காசு அம்புட்டையும் வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது உனக்கே நல்லதாண்டு. மக்களே, நம்ம தெருவில் இருக்கவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த செல்லம்மா இருக்கால, செல்லம்மா, அந்த அம்மாவை வந்து காமிங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இது வந்து பார்ட் ஒன்று, அடுத்து ரெண்டு, அடுத்து மூணு, அடுத்து அடுத்து தொடரும், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா இருக்கார்ல, எங்கள் அப்பா எங்கள் அம்மா பெற்ற தாத்தா, அவங்களோட தங்கச்சி நாகம்மா, அவங்க வழக்காட்டி நாங்களாம் நிறைய செத்துருப்போம். அந்த செல்லம்மான் இருக்காங்கல்ல, அப்புறம் சக்திவேல்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க தம்பி, எங்களையெல்லாம் மறந்து வச்சு கொண்டிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர், எங்கள் தாத்தாவோட தங்கச்சி நாகம்மாவும் எங்கள் எங்கள் அடைக்கலம் தாத்தாவும் இல்லாட்டினா இவங்க வந்து எப்படிப்பா வளர்த்துருப்பாங்க? ஏ சொல்லுங்களேன். நாங்கள் பிறந்த மக சொத்தை வச்சுக்கிட்டு தரமாட்டுறாங்கப்பா.
நான் அதெல்லாம் நினச்சி கவலைப்படலை. இனிமேல் ஒன்றான்னா நான் சொல்லுவேன். ஏன்னா வளர்ந்த கதை, எங்களை கொடுமைப்படுத்தின கதை ஒன்றா நான் சொல்லுவேன். சரிங்களா மக்களே? கோரிப்பாளையத்து மக்களே, பார்த்தீங்கன்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், பார்க்க சொல்லுங்கள். சரிங்களா? நான் வந்து அடுத்த எபிசோடில் உங்களுக்கு போடுறேன், அடுத்தடுத்து வரும். Okay, bye.